வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து அடைந்த சுதந்திரம். பாடுகள் பல பட்டு போர்கள் பல இட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம். நீ சுவாசிக்கவே நேசிக்கவே உனக்கொரு நாடு. நீ வாசிக்கவே யோசிக்கவே விடுதலை கொண்டாடு. தேசம் மீது நேசம் கொண்டு எழுந்து வா, மொழி கிடந்து இனம் கிடந்து ஓடி வா. தேசம் மீது நேசம் கொண்டு எழுந்து வா, மொழி கடந்து இனம் கடந்து ஓடி வா. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். வாழும் இந்த பூமி இயற்கை தந்ததடா, வளங்களை எல்லாம் காப்போம், இழந்தது எல்லாம் மீட்போம். நம் தாய் திருநாடு அதை போற்றி கொண்டாடு. நம் தாய் திருநாடு அதை போற்றி கொண்டாடு. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து அஞ்சலிலே அடைந்த சுதந்திரம். பாடுகள் பல பட்டு போர்கள் பல இட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம். நீ வாசிக்கவே நேசிக்கவே உனக்கொரு நாடு. நீ வாசிக்கவே யோசிக்கவே விடுதலை கொண்டாடு. வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். வந்தே மாதரம், வாழ்க பாரதம். நன்றி.